கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூன்று. மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் சோதனைகள் வரும்போது என்ன தவறு செய்தோம் என்று புலம்புகிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தேவன் நம்மோடு இருக்கிறாரா என்ற கேள்வி எழும்புகிறது. சோதனையின் நேரத்திலே தேவன் நம்மோடு இருக்கிறார். ரெண்டு பேதுரு ரெண்டு ஒன்பதில் வாசிக்கிறோம், கர்த்தர் தேவ பக்தியுள்ளவர்களை சோதனை நின்று ரட்சிக்கவும் அக்கிரமக்காரரை ஆக்கினைக்குள்ளானவர்களாக நியாயத்தீர்ப்பு நாளுக்கு வைக்கவும் அறிந்திருக்கிறார். நாம் தேவ பக்தியுள்ளவர்களாய் வாழும்போது கர்த்தர் நம்மை சோதனை நின்று ரட்சிக்கிறவராய் இருக்கிறார். எபிரேயர் பதினொன்று ஏழில் வாசிக்கிறோம், நோவா தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தியுள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழை உண்டு பண்ணினான். நோவா உலகம் ஆக்கினைக்குள்ளானதென்று தீர்த்தான். விசுவாசத்தினாலே நோவா கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து காக்கப்பட்டான். நோவாவையும் அவனது குடும்பத்தையும் தவிர அத்தனை மனிதர்களும் அழிக்கப்பட்டனர். நோவாவையும் அவனது குடும்பத்தையும் கர்த்தர் ரட்சித்தார், பாதுகாத்தார். நாமும் தேவனுடைய எச்சரிப்புக்கு கீழ்ப்படிந்து தேவ பக்தியுள்ளவர்களாக வாழும்போது சோதனை நின்று ரட்சிக்க தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தவறுகளை செய்தவர்களுக்கு சோதனைகள் வராமல் போவதும் உண்டு. தவறு செய்யாதவர்களுக்கு சோதனைகள் வருவதும் உண்டு. பக்தி இல்லாதவர்களுக்கு சோதனைகள் வருவது போல பக்தி இல்லாதவர்களுக்கும் சோதனைகள் வருவது இயல்பானதே. எப்படிப்பட்ட சோதனைகள் வந்தாலும் நாம் விசுவாசத்தில் உறுதியாயிருந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து தேவ பக்தியாய் நடக்க வேண்டும். எல்லா மனிதர்களுக்கும் சோதனைகள் வரும். நமக்கு மட்டுமே என்று நாம் நினைக்கக்கூடாது. நமது திராணிக்கு மேலாக நாம் சோதிக்கப்பட தேவன் விடமாட்டார். எந்த சோதனையும் தாங்கிக் கொள்ள நமக்கு பலன் தருகிறார். அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குகிறார். மார்க் நான்கு நாற்பதில் வாசிக்கிறோம், சீஷர்களோடு இயேசு படகில் சென்று கொண்டிருந்த போது சோதனை வந்தது. பலத்த சுழற்காற்று உண்டாகி படகு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று. இயேசு எழுந்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. சோதனைகள் வரும்போது இயேசு நம்மோடு இருக்கிறார். நாம் பயப்பட வேண்டியதில்லை. பவுல் கொரிந்து பட்டணத்தில் ஊழியம் செய்ய முடியாதபடி பலவிதமான எதிர்ப்புகளையும் சோதனைகளையும் சந்திக்க நேர்ந்தது. இயேசு பவுலிடம் சொன்னது, பவுலே, நான் உன்னோடு இருக்கின்றேன், பயப்படாதே என்று. ஆம் பிரியமானவர்களே, சோதனையின் நேரத்தில் இயேசு நம்மோடு இருக்கிறார்.
சோதனையின் நடுவிலும் அவர் நம்மோடு இருந்து நம்மை பாதுகாக்கிறார். நாம் எப்படிப்பட்ட சோதனையில் சிக்கி தவித்தாலும் அவர் மேல் நாம் உறுதியான விசுவாசத்தை வைக்கும்போது, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது, நாம் தேவ பக்தியுள்ளவர்களாக வாழும்போது நம்மை சோதனையினின்று ரட்சிப்பார். நம்முடைய வாழ்க்கையிலே சோதனைகள் வரும்போது அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான வழியை அவர் உண்டாக்குறவராக இருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூன்றில் வாசிக்கிறோம், மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.